இது GUTS tailor YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ப்ளவுஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபீட் பண்ணுறவங்க, அதாவது குழந்த பிறந்தப்போ இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி இந்த தையல்லாம் பிரித்து விட்டு பாருங்கள். இடுப்பு தையல்லாம் வந்து ஃபுல்லாக பிரித்து விட்ருப்பாங்க, சைடில் தையல் பிரித்து விட்ருப்பாங்க, நிறைய வந்து ஆல்ட்ரேஷன் இருக்கும். ஸோ இந்த ப்ளவுஸ் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஆல்ட்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லைனிங் இருக்குது. ஸோ வந்து இப்போ வந்து இவங்க ஃபீட் பண்ணுறது நிறுத்திட்டாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு எப்படி வந்து ப்ளவுஸ் தைக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எப்படி அளவு பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து கிளாத்தை நல்லா மடித்து போட்டுக்கிறேன். கரபாகத்தை மடிச்சுக்கலாம். இப்போ ரெண்டு கிளாத்தையும் ஒரே ஈவனாக வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம லைனிங் கிளாத்துங்கிறதுனால கரையோட அரை இன்ச்சு விட்டுடலாம். இதில் இவங்க ஃபஸ்ட்டு கேட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கை வந்து குறைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து மடித்து ஸ்டைல் போட்டுருக்காங்க பாருங்கள், அதோட மடிச்சுக்கலாம். அகலத்தை குறைச்சிக்கலாம். தையல் எந்த இடத்துல வந்திருக்கோம் அங்கே ஒரு அரை இன்ச்சு, அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு, அதுக்கப்புறம் நாம்கோல் கிட்ட ஒரு அக்கல் கிட்ட ஒரு அரை ஒரு தையலோட அளவு, அதுக்கப்புறம் மேலே ஒரு அரை இன்ச்சு. கையோட அளவு அவ்வளோதான். தையலுக்கு 1.5 இன்ச்சு. கட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதுக்கப்புறம் நம்ம கை பீஸ் கட் பண்ணதுக்கப்புறமா அப்படியே நம்ம வந்து ரெண்டு மடிப்பில் போட்டுக்கலாம். இப்போ கிளாத்தை நல்லா ரெண்டு மடிப்பில் போட்டிருக்கிறேன். இல்லை ரெண்டு ப்ளவுஸ் பீட் இருக்குது. இதுக்கப்புறமா மடித்து வச்சு தைக்க லைனிங்கு வந்து ரெண்டாவது இந்த ப்ளவுஸ் பீட்டில் வந்து கரபாகம் இருக்கும். அதனால் நமக்கு மடித்து வச்சு தைக்கிறது ஒரு அரை இன்ச்சு போல் தான் நம்ம மடித்து வச்சு தைப்போம். நான் ஒரு இன்ச்சுக்காக விட்டுக்கிறேன். ஏன்னா அதில் பார்டர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம ஒரு அரை இன்ச்சை கட் பண்ணிவிட்டு கூட நம்ம தையல் போட்டுக்கலாம். ஸோ ஒரு இன்ச்சு மடிப்புக்கு. இதே நீங்கள் சாதாரணமாக ப்ளவுஸு கட் பண்ணுறீங்க அப்படின்னா 1.5 இன்ச்லேருந்து 2 இன்ச் வரைக்கும் விடணும் சாதா ப்ளவுஸுக்கு. லைனிங் அப்படிங்கிறதுனால இது அதோடு இல்லாமல் சாதா லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறீங்கன்னா அதே 1.5 2 இன்ச்சு விடணும். இதில் பார்டர் வருது அப்படிங்கிறதுனால இப்போ பார்டரை மடித்து வச்சு தைக்க முடியாதுன்றதுக்காக நம்ம வந்து இந்த அளவு விட்டுக்கிறோம். அரை இன்ச்சு தான் எப்போவுமே பார்டர் இருக்கிற ப்ளவுஸ்லாம். வந்து உயரம் எடுத்துக்கலாம். ஷோல்டரோட மடிப்புலேருந்து பின்னாடி வந்து டாட் பிடிக்கிற இடத்துல எடுக்கணும். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டாட்டெல்லாம் வந்து பிரிச்சுருக்குறாங்க, சரிங்களா? அப்போ வந்து நம்ம இந்த அச்சு இருக்குது, அதுலேருந்து எடுத்துக்கலாம் டாட்டோட அச்சு. ஸோ வந்து நாம் தையலுக்காக விட்ட இடத்துலேருந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு எந்த இடத்துல வருதுன்னு பார்த்துடலாம். இந்த இடத்துல வருது. இதில் மேலே தையலுக்கு அரை இன்ச்சு. நம்ம எவ்வளோ நீங்கள் தையல் போடுவீங்களோ அந்த அளவு அப்படியே வச்சுக்க வேண்டியதான். இப்போ இதில் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். 14 இன்ச்சு வருது. இதுலேயும் 14 இன்ச்சு வச்சுட்டு கிளாத்தை வந்து நான் இன்னொரு மடிப்பு மடிச்சிடுறேன். 4 மடிப்பில் போட்டு அளவு பண்ணிக்கலாம். நம்ம அளவு பண்ணுறது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு பேக் எல்லாமே ஒரே டைம்லேயே கட் பண்ணுற மாதிரி தான் அளவு பண்ணுவோம்.
நான் இந்த ஸ்கேல் எதுக்கு வைக்கிறேன்னா இந்த அளவு வந்து இப்படி மாறாமல் வர்றதுக்காக, எனக்கு அது வந்து வச்சா கரெக்டாக இருக்குன்ற மாதிரி தான் நான் வைக்கிறேன். 4 கிளாத்து இதில் இருக்குது. நம்ம இடுப்போட அளவை கரெக்டாக குறிச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா தையலுக்கு ஷோல்டருக்கு வந்து 2.5 இன்ச்சு விட்டுக்கிறேன். ஒரு அரை இன்ச்சு வந்து முன்னாடி குறிச்சிக்கிறேன் தையலுக்காக. இப்போ இதில் ஷோல்டரோட அளவு, தையலோட ஒரு அளவு, தையலுக்கு அந்தாண்ட அரை இன்ச்சுக்கு ஒரு அளவு அப்படியே வச்சுட்டு முன்பக்கம் எடுத்துக்கலாம். இந்த அளவு இதுக்கு இந்தாண்ட மேலே வந்து அரை இன்ச்சு விட்டு நாம் மார்க் பண்ணிக்கலாம். இல்லை இதை நம்ம ஸ்கேல் வச்சு வரையணுன்னாலும் அப்படியே வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ பட்டி எந்த இடத்துல இருக்குன்னு பார்க்கலாம். பட்டியோட அளவு இது இருக்குது, இந்த இடத்துல வருது. பட்டியோட அளவை மார்க் பண்ணிக்கலாம். இதுலேருந்து 1 இன்ச்சு, இது 1 இன்ச்சு எதுக்குன்னு நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். இதுக்கப்புறமா அப்படியே வச்சுட்டு இந்த கிராஸோட அளவு எடுத்துக்கலாம். இந்த இடத்துல வருது, கீழே ஒரு அரை இன்ச்சு, சரிங்களா? இந்த கிராஸ் எந்த இடத்துல வருதுன்னு பார்த்துக்கலாம். ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு இந்த இடத்துல வருது. அதுக்கப்புறமா உடம்போட அளவு இந்த இடத்துல வருது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் வந்து நான் ரெண்டு பட்டியோட அளவுமே வந்து செக் பண்ணிப்பேன். இன்னும் ஒரு பட்டி முன்ன பின்ன இருக்கலாம். இதில் பாருங்கள் இந்த இடத்துல வருது. சரிங்களா? ஒரு அரை இன்ச்சு தான், அதனால் ஒரு பெருசாக ஒன்றும் முன்ன பின்ன கிடையாது, அரை இன்ச்சு தான் வருது. இதுக்கப்புறமா இப்போ இந்த இடத்துல அளவு தையலுக்கு வருது. இப்போது அதுக்கு நேராக நம்ம இந்த உடம்போட அளவை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கிராஸோட அளவு வருது. இப்போ இதுக்கும் கீழே குறிச்சிக்கலாம் அரை இன்ச்சுக்கு. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ஆம்கோல் அளவு இந்த இடத்துல அரை இன்ச்சு மேலே குறிச்சிக்கலாம். ஸோ இவ்வளோதான். நம்ம எடுத்த அளவை வரைஞ்சி விட்டுடலாம். இதுக்கு இந்தாண்ட 1.5 இன்ச்சு வச்சுக்கலாம். இதில் 1 இன்ச்சுக்கு ஒரு அளவு, 1.5 இன்ச்சுக்கு ஒரு அளவு. இந்த வளைவோடு மார்க் பண்ணிக்கலாம்.
முன்பக்கம் எல்லாமே கட் பண்ணிட்டேன். பேக் நெக் எடுத்துக்கலாம். ஷோல்டர் ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சுக்கலாம். வச்சுட்டு பேக் சைடில் வரக்கூடிய கிளாத் அப்படியே பிடிச்சிட்டு இடுப்பை இடுப்பு சைடில் வச்சுட்டு நெக்கில் வந்து அளவு பண்ணிக்கலாம். அரை இன்ச்சு மேலே அரை இன்ச்சு. நீங்கள் இதே நெக்கை வரைஞ்சிக்கலாம், இல்லை வந்து நீங்கள் ஸ்கேல் வச்சு கூட வரைஞ்சிக்கலாம். ஸோ இதை அப்படியே வரைஞ்சிட்டு லைனிங் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து பட்டி கட் பண்ணிவிட்டு அப்புறம் லைனிங்க்கு மேல் துணி கட் பண்ணிக்கலாம். பட்டி வந்து கிராஸ் பட்டி எந்த இடத்துல ஆரம்பிக்கிறோமோ அதில் மேலே ஒரு அரை இன்ச்சுக்கு கிளாத்து விட்டுட்டு கீழே குறிச்சிக்கலாம். குறிச்சிட்டு இதில் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். பட்டி ரெடி ஆயிடுச்சு.